மலையக மக்கள், பெருந்தோட்ட மக்கள் தொடர்பாக தமிழ் போ கூட்டணி சஜித் பிரேமதாசவுடன் ஒரு கையெழுத்தை போட்டு உடன்பாடு செய்திருக்கிறது. அதிலே நாற்பத்தி எட்டு அம்சங்கள் இருக்கின்றன. எங்கள் மக்களின் காணி உரிமை, வீட்டுரிமை, சுகாதார உரிமை, கல்வி உரிமை, இதெல்லாம் அந்த உடன்பாட்டிலே எழுத்து மூலம் எழுதப்பட்டு கையெழுத்து போடப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ரெண்டாம் தேதி சஜித் பிரேமதாச ஆட்சி ஆரம்பித்த பிறகு இந்த அரசாங்கத்துக்கு கீழே இவை அனைத்தும் நடைமுறைப்படுத்தப்படும். எங்களது மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவாக அறிந்து புரிந்து நாங்கள் திட்டமிட்டு செயற்பாடுகளை முன்னெடுக்கிறோம். தோட்டங்கள் எல்லாம் புதிய முறை கீழே கொண்டு வரப்படும். சிஸ்டம் சேஞ்ச், முறை மாற்றம் கொண்டு வரப்படும். பங்காளிகளாக வாழ்முறையை கொண்டு வருவோம் நாங்கள்.
நாட்டு முழுக்க யாருக்கு இன்னைக்கு ஆதரவு இருக்குன்னு பாக்குற நேரம் சஜித் பிரேமதாச அவர் தான் வர்ற வாய்ப்பு. நீங்க வந்து சம்பள பிரச்சனை மாத்திரம் இல்ல, உங்களை தோட்ட உரிமையாளர் ஆக்குறது, உங்களுக்குன்னு தனியான காணி, ரெண்டு ஏக்கரோ மூணு ஏக்கரோ உங்களுக்குன்னு ஒரு காணி. நாங்க உங்களை காலடி தேடி வந்திருக்கிறோம். உங்களை பஸ் போட்டு அழைச்சி அங்க கூட்டத்துல படம் காட்டுறதுக்கு நாங்க வரல, உங்களுக்கு கிட்ட வந்திருக்கிறோம். உங்களோட பிரச்சனை உங்களுக்காக பேசுறது. தேர்தலை நடத்தாம மாகாண சபையும் இல்லை, உள்ளூராட்சி தேர்தல் இல்லை, உங்களோட பிரதேச சபையும் இல்லை. அப்போ ஒரு தேவையை நிவர்த்திக்கிறதுக்கு வழி இல்லாத நிலைமையை உருவாக்கி போட்டு ஜனாதிபதி தேர்தலை மட்டும் நடத்துறாரு, அவர் வெட்டுக்கலான்னு. ஆனா அவர் தோக்குறது நிச்சயம்.